விநாயகர் துதி நெஞ்ச கனகல் லும்நெகிழ்ந் துர்கத்தஞ்சத் தருள்சண் முகனுக்கியல் சேர் செஞ் சியார் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கராணைபதம் பணிவாம் வேல்மாறல் மந்திரம். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த அடியை முதலில் பன்னிரண்டு முறை சியால்ல வேண்டும். பிறகு ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் முழு அடியையும் கூற வேண்டும். ஒன்று. பருத்த முலை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இரண்டு. திருத்தணியில் உதித்த ஒருத்தன்மலை விருத்தம் என்று உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. மூன்று. சொல்லுக்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். நான்கு. தர்க்கீனமன் முற்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைக்க இறை கழற்கு நிகழாகும். ஐந்து. பனைக்கைமுக படக்கரட மதத்தவன கசக்கடவுள் பதத் து இடு மி நீ களத்துமுளை தெரிக்கவரமாகும். ஆறு. சினத் து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலரமையாதும். ஏழு. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கீன் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒர்துணையாகும். எட்டு. தலத்தில் உள்ள கணத்தியாகுதி களிப்பின் உணவழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். ஒன்பது. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வர குகையை இடித்து வழி காணும். பத்து. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்து சிறை முளைத்த து என முகட்டினிடை பரக்கார விசைத் து அதிர ஓடும். பதினொன்று. சுடற்பரிதி ஒளி பனிலவு ஒழுக்கு மமோக்ஸ் மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும். பன்னிரண்டு. தனித்து வழி நடக்கும் எனி து இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருக்கு அடுத்தீத்து இரவு பகற்றுணையது ஆகும். பதிமூன்று. பசித் து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித் து அவுணர் உரத் து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். பதினான்காவது திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித் து உடையும் உடை பு அடைய அடைத் து உதிரம் நிறைத்து விளையாடும். பதினைந்தாவது சூரர்க்கு ஓம் முனிவரர்க்கு ஓம் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். பதினாறு. சலத்துவரும் அரக்கர் உடல் கியாழ்ந்து வளர் பெருத்த குடர் சிவத்த தேடை எனச்சிகையில் விருப்பமையாடு சூடும். தென்லு சூரர்க்கு ம் முனிவரர்க்கு ம் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கணவினை சாடும்.
பதினெட்டு. சலத்துவரும் அரக்கர் உடல் கியாழுத்துவளர் பெருத்தகுடர் சிவத்த தேடை எனச்சிகையில் விருப்பமேடு சூடும். பத்தொன்பது. பசித் து அலகை முசித் து அழுது முறைப்படுதல் ஒழித் து அவுணர் உரத் து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். இருபது. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித் து உடையும் உடை பூ அடைய அடைத் து உதிரம் நிறைத்து விளையாடும். இருபத்தி ஒன்று. சுடர்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கு மே மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிர்பிரபை வீசும். இருபத்திரண்டாம் தனித்து வழி நடக்கும் எந்து இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருக்கு அடுத்து இரவு பகற்றுணையத்து ஆகும். இருபத்து மூன்றாம் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக் கு உருகி வர குகையை இடித்து வழி காணும். இருபத்து நான்கு. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்து சிறை முளைத்த து என முகட்டினிடை பறக்கார விசைத் து அதிர் ஓடும். இருபத்து ஐந்து. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக் கு ஓர்துணையாகும். இருபத்து ஆறு. தலத்திலுள்ள கணத்தியாகுதி களிப்பின் உணவழைப்பத்து என மலர் கமலத கரத்தின் முனை விதிர்க்க வளை வு ஆகும். இருபத்து ஏழு. பனைகைமுக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத் சு இடு நீ களத்துமுளை தெரிக்கவரமாகும். இருபத்தி எட்டு. சினத் சு அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித் சு எயிறு கடித்து விழி விழித் சு அலரமேயாதும். இருபத்து ஒன்பது. சியாலர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறத் சு எரிய உருக்கியெழும் மரத்தை நிலை காணும். முப்பது. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். முப்பத்தி ஒன்று. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்குநிகராகும். முப்பத்தி இரண்டு. திருத்தணியில் உதித் து தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனத்து உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முப்பத்து மூன்று. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். முப்பத்து நான்கு. ஷாலர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அருத் து எரிய உருக்கியெழும் மரத்தை நிலை காண்டும். முப்பத்து ஐந்து. திருத்தணியில் உதித்து து தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முப்பத்து ஆறு. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்குநிகராகும். முப்பத்து ஏழு. தலத்திலுள கணத்தியாகுதி களிப்பின் உணவழைப்பது.
என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். முப்பத்து எட்டு. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனகா கு ஓர்துணையாகும். முப்பத்து ஒன்பது. சினத் து அவுணர் எதிர்த்தருண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித் து ஏறு கடித்து விழி விழித் து அலரமையாதும். நாற்பது. சினைக்கைமுக படகரட மதத்தவள கசக்கடவுள் பதத் து இடு ம நீ களத்துமுளை தெரிக்கவரமாகும். நாற்பத்தி ஒன்று. தனித்து வழி நடக்கும் எனத்து இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அரு கு அடுத்து இரவு பகற்றுணையத்து ஆகும். நாற்பத்திரண்டு. சுடற்பரிதி ஒளிப்பனிலவு ஒழுக்கு மீ மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும். நாற்பத்து மூன்று. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்கற விசைத்து அதிர ஓடும். நாற்பத்து நான்கு. பழுத்தமுது தமிழ் பலகையிருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். நாற்பத்து ஐந்து. சலத்துவரும் அரக்கர் உடல் கேழுத்து வளர் பெருத்தகுடர் சிவத்த தேடை எனச்சிகையில் விருப்பமேடு சூடும். நாற்பத்து ஆறு. சூரர்க்கு மாம் முனி வரர்க்கி அம் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். நாற்பத்து ஏழு. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். நாற்பத்தி எட்டு. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். நாற்பத்து ஒன்பது. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். ஐம்பது. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழிச்சு அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். ஐம்பத்து ஒன்று. சலத்துவரும் அரக்கர் உடல் தியாழுத்துவளர் பெருத்தகுடர் சிவத்த தியாடை எனச்சிகையில் விருப்பமையாடு சூடும். ஐம்பத்து இரண்டு. சூரர்க்கு முனி வரர்க்கு மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுகணவினை சாடும். ஐம்பத்து மூன்று. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்த து என முகட்டினிடை பரக்கர விசைத் து அதிர ஓடும். ஐம்பத்து நான்கு. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். ஐம்பத்து ஐந்து. தனித்து வழி நடக்கும் எந்து இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணைது ஆகும். ஐம்பத்து ஆறு. சுடற்பரிதி ஒளிப்பனிலவு ஒழுக்கு மண் மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும். ஐம்பத்து ஏழு. சினத்தீத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலரமையாதும். ஐம்பத்தி எட்டு. பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத் து இடு மா நீ களத்துமுளை தெரிக்கவரமாகும். ஐம்பத்து ஒன்பது. தலத்திலுள கணத்யாகுதி களிப்பின் உணவழைப்பத்து என மலர்கமல கரித்தின்முனை விதிர்க்கவளை வு ஆகும். அறுபது. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர்துணையாகும். அறுபத்து ஒன்று. திருத்தணியில் உதித் து தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என து உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. அறுபத்து இரண்டு. பருத்த முலை சிறுத்த இடைவெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். அறுபத்து மூன்று. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழற் நிகராகும். அறுத்து எரிய உருக்கெழுஹும் மரத்தை நிலை காணும்.
வணக்கம் நண்பர்களே, எங்கள் யூடியூப் சேனலை இப்படியாக ஆதரித்து வருகிற ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த நன்றி. உங்களுடைய அன்புக்காகவே நமது சேனலின் முதல் ஒரு சூப்பர் கிவ்அவே நடத்த போறோம். இந்த கிவ்அவேயில் நீங்கள் வெல்லக்கூடிய பரிசுகள்: கிறிஸ்துமஸ் அன்று நூறு நபர்களுக்கும், ஜனவரி பதினான்கு அன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு நபருக்கு நமது சேனலில் பரிசு காத்து கொண்டுள்ளது. கிவ்அவேல் கலந்து கொள்வது எப்படி? இந்த வீடியோவை லைக் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கீழே கமெண்ட் செய்யவும். கிவ்அவேலில் கலந்து கொண்டேன் என்றாலும் சரி, உங்கள் கருத்தையும் எழுதலாம். இந்த வீடியோவை ஒரு ஃப்ரெண்டுக்கு ஷேர் செய்யவும். கிவ்அவே தேதி ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து ஐந்து. வினர் அனௌன்ஸ்மெண்ட்: வெற்றியாளரை நாங்கள் யூடியூப்ல அறிவிப்போம். கம்யூனிட்டி போஸ்ட் பிளஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் அறிவிப்போம். அதனால் பெல் ஐகானை அழுத்த மறக்காதீங்க. Thank you note: உங்கள் ஆதரவு தான் எங்களை இன்னும் பெரிய கண்டென்ட்கள் செய்ய இன்ஸ்பயர் பண்றது. மேலும் useful videos, vlogs, unboxings and tips வேண்டும்னா காமெண்ட்ல சொல்லுங்க.
விநாயகர் துதி. நெஞ்ச கனகல் லும்நெகிழ்ந் துர்கத்தஞ்ச தருள்சண் முகனுக்கியல் சேர் செஞ் சியார் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கராணைபதம் பணிவாம் வேல்மாறல் மந்திரம். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த அடியை முதலில் பன்னிரண்டு முறை சால்ல வேண்டும். பிறகு ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் முழு அடியையும் கூற வேண்டும். ஒன்று. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இரண்டு. திருத்தணியில் உதித்த ஒருத்தன்மலை விருத்தம் என்று உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. மூன்று. சொல்லுக்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கி எழும் மரத்தை நிலை காணும். நான்கு. தர்க்கீனமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைக்க இறை கழற்கு நிகழாகும். ஐந்து. பனைக்கைமுக படக்கரட மதத்தவன கசக்கடவுள் பதத் து இடு மி நீ களத்துமுளை தெரிக்கவரமாகும். ஆறு. சினத் து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலரமையாதும்.
ஏழு. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஒர்துணையாகும். எட்டு. தலத்தில் உள்ள கணத்யாகுதி களிப்பின் உணவழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். ஒன்பது. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வர குகையை இடித்து வழி காணும். பத்து. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்து சிறை முளைத்த து என முகட்டினிடை பரக்கார விசைத் து அதிர ஓடும். பதினொன்று. சுடற்பரிதி ஒளி பனிலவு ஒழுக்கு மமோக்ஸ் மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும். பன்னிரண்டு. தனித்து வழி நடக்கும் எனி து இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருக்கு அடுத்தீத்து இரவு பகற்றுணையது ஆகும். பதிமூன்று. பசித் து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித் து அவுணர் உரத் து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். பதினான்காவது திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித் து உடையும் உடை பு அடைய அடைத் து உதிரம் நிறைத்து விளையாடும். பதினைந்தாவது சூரர்க்கு ஓம் முனிவரர்க்கு ஓம் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். பதினாறு. சலத்துவரும் அரக்கர் உடல் கியாழ்ந்து வளர் பெருத்த குடர் சிவத்த தேடை எனச்சிகையில் விருப்பமையாடு சூடும். தென்ழு சூரர்க்கு ம் முனிவரர்க்கு ம் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கணவினை சாடும். பதினெட்டு. சலத்துவரும் அரக்கர் உடல் கியாழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தேடை எனச்சிகையில் விருப்பமேடு சூடும். பத்தொன்பது. பசித் து அலகை முசித் து அழுது முறைப்படுதல் ஒழித் து அவுணர் உரத் து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். இருபது. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித் து உடையும் உடை பூ அடைய அடைத் து உதிரம் நிறைத்து விளையாடும். இருபத்தி ஒன்று. சுடற்பரிதி ஒளிப்பனிலவு ஒழுக்கு மே மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிர்பிரபை வீசும். இருபத்திரண்டாம் தனித்து வழி நடக்கும் எந்து இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருக்கு அடுத்து இரவு பகற்றுணையத்து ஆகும். இருபத்து மூன்றாம் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக் கு உருகி வர குகையை இடித்து வழி காணும். இருபத்து நான்கு. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்து சிறை முளைத்த து என முகட்டினிடை பரக்கார விசைத் து அதிர் ஓடும். இருபத்து ஐந்து. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக் கு ஓர்துணையாகும். இருபத்து ஆறு. தலத்தில் உள்ள கணத்தியாகுதி களிப்பின் உணவழைப்பத்து என மலர் கமலத கரத்தின் முனை விதிர்க்க வளை வு ஆகும். இருபத்து ஏழு. பனைகைமுக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத் சு இடு நீ களத்துமுளை தெரிக்கவரமாகும். இருபத்தி எட்டு. சினத் சு அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித் சு எயிறு கடித்து விழி விழித் சு அலரமையாதும்.
இருபத்து ஒன்பது. சியாலர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறத் சு எரிய உருக்கியெழும் மரத்தை நிலை காணும். முப்பது. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். முப்பத்தி ஒன்று. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். முப்பத்தி இரண்டு. திருத்தணியில் உதித் து தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனத்து உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முப்பத்து மூன்று. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். முப்பத்து நான்கு. ஷாலர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அருத் து எரிய உருக்கி எழும் மரத்தை நிலை காண்டும். முப்பத்து ஐந்து. திருத்தணியில் உதித்து தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முப்பத்து ஆறு. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்குநிகராகும். முப்பத்து ஏழு. தலத்திலுள கணத்தியாகுதி களிப்பின் உணவழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். முப்பத்து எட்டு. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனகா கு ஓர்துணையாகும். முப்பத்து ஒன்பது. சினத் து அவுணர் எதிர்த்தருண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித் து ஏறு கடித்து விழி விழித் து அலரமையாதும். நாற்பது. சினைக்கைமுகப் படகரட மதத்தவள கசக்கடவுள் பதத் து இடு ம நீ களத்துமுளை தெரிக்கவரமாகும். நாற்பத்தி ஒன்று. தனித்து வழி நடக்கும் எனத்து இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அரு கு அடுத்து இரவு பகற்றுணையத்து ஆகும். நாற்பத்திரண்டு. சுடற்பரிதி ஒளிப்பனிலவு ஒழுக்கு மீ மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும். நாற்பத்து மூன்று. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்கற விசைத்து அதிர ஓடும். நாற்பத்து நான்கு. பழுத்தமுது தமிழ் பலகையிருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். நாற்பத்து ஐந்து. சலத்துவரும் அரக்கர் உடல் கேழுத்து வளர் பெருத்தகுடர் சிவத்த தேடை எனச்சிகையில் விருப்பமேடு சூடும். நாற்பத்து ஆறு. சூரர்க்கு மாம் முனி வரர்க்கி அம் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண்வினை சாடும். நாற்பத்தி ஏழு. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடை பூ அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். நாற்பத்தி எட்டு.
பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். நாற்பத்து ஒன்பது. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். ஐம்பது. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். ஐம்பத்து ஒன்று. சலத்துவரும் அரக்கர் உடல் தியாழுத்துவளர் பெருத்தகுடர் சிவத்த தியாடை எனச்சிகையில் விருப்பமையாடு சூடும். ஐம்பத்து இரண்டு. சூரர்க்கு முனி வரர்க்கு மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுகணவினை சாடும். ஐம்பத்து மூன்று. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்த து என முகட்டினிடை பரக்கர விசைத் து அதிர ஓடும். ஐம்பத்து நான்கு. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக்குகையை இடித்து வழி காணும். ஐம்பத்து ஐந்து. தனித்து வழி நடக்கும் என்று இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருக்கு அடுத்து இரவு பகற்றுணைது ஆகும். ஐம்பத்து ஆறு. சுடற்பரிதி ஒளிப்பநிலவு ஒழுக்கு மண் மதி ஒளிப்பலை அடக்குதழல் ஒளிப்பொளிர் ஒளிப்பிரபை வீசும். ஐம்பத்து ஏழு. சினத்தீத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலரமையாதும். ஐம்பத்தி எட்டு. பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத் து இடு மா நீ களத்துமுளை தெரிக்கவரமாகும். ஐம்பத்து ஒன்பது. தலத்திலுள கணத்தியாகுதி களிப்பின் உணவழைப்பத்து என மலர்கமல கரித்தின்முனை விதிர்க்கவளை வு ஆகும். அறுபது. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர்துணையாகும். அறுபத்து ஒன்று. திருத்தணியில் உதித் து தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என து உளத்திலுரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. அறுபத்து இரண்டு. பருத்த முலை சிறுத்த இடைவெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். அறுபத்து மூன்று. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கழர் நிகராகும். அறுத்து எரிய உருக்கெழு ஹோம் மரத்தை நிலை காணும்.